நமக்கு ஈஸியாக கிடைக்கிற பல விஷயங்களோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியறது இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. தீபாவளி முடிஞ்சு மோர் தென் டூ வீக்ஸ் ஆச்சு. ஆனால் இங்கே அடிலைடில் நாங்கள் நேற்று தான் தீபாவளி கொண்டாடினோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு சிங்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தோம். பார்த்துலாமா?
காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம். ராகங்கள் தீராது, ஆடாமல் போகாது. வானம் பாடி ஓயாது. D I S C O. Disco, disco, இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான்.
கேட்டிங்களா? அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ்ல. I love you, Adelaide Tamilians. Please, உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஸோ எங்களோட தீபாவளி நேற்று அழகாக ஒரு இனிமையான ஒரு செலிப்ரேஷனோட முடிஞ்சுது. வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.